ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தா அவங்க இட்லிக்கு தொட்டுக்கிற மாதிரி. அதுக்கு நூறு கிராம் பருப்பு எடுத்து கழுவி அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பல் பூண்டை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன உருளைக்கிழங்கா ரெண்டு எடுத்துருக்கேங்க. அதை நல்லா தோல் சீவி கழுவி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து கொடுங்க. பருப்பும் உருளைக்கிழங்கும் நல்லா வேகணுங்க. ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பருப்பும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சுங்க. தண்ணியை வடிச்சிட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த அளவு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இங்கே பாருங்க, ஒன்றும் பாதியமாக கடைஞ்சிருக்கேன் பாருங்க. பருப்புலேருந்து வடித்த தண்ணியை இதுலேயே ஊற்றிக்கிட்ட ஊற்றிட்டேங்க நான். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சாம்பார் தூள் போட்டுக்கலாம். நான் சின்ன ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன் போடுறேங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த பதத்தில் இருக்கணும் பாருங்கள். இட்லிக்கு வந்து ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். அப்புறம் தாளிச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. சாம்பார் தூளோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போல் போட்டுக்கலாம். சாம்பார் தாளிச்சுக்கலாங்க. அதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகும் அரை ஸ்பூன் உளுந்த பருப்பு போட்டிருக்கேன். பெரிய வெங்காயத்தில் பாதி எடுத்து பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம்.
மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணுங்கள். நன்றி.
இது சாம்பாரில் சேர்த்துக்கலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்க.